சேர்ந்த பகீரதன் அவர்கள் வழங்கிய 1,35,000 ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக அம்பாறை மாவட்டத்தில் 78ஆம் இலக்க இந்த மலசலகூடம் கட்டியமைக்கப்பட்டுள்ளது. மார்க்கண்டு கனகரத்தினம் அவர்களின் நினைவு தினமாக இந்த மலசலகூடத்தை கட்டி வழங்கிய அண்ணன் பகி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை காலமும் காத்திருந்த உங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா. அண்ணன் அவர்கள் அம்பாறை மாவட்டத்தில் 2 மலசலகூடம் கட்டி கொடுத்திருந்தார். அதில் இது ஒன்று. மற்றது ஏனைய காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். மிக்க நன்றி அண்ணா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலு மேலாது. பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அவங்க இந்த தோட்டத்துக்கு புல்லு பிடுங்க வேலைக்கு போகிறவ போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்த டைமில் இப்போ அவங்க இல்லாமல் ஆயிட்டுது. அதால் இந்த அம்மா எடுக்கிறேன். அம்மாவுக்கு என்ன பேரம்மா?
மாறி மட்டும்.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசம்மா?
எனக்கு 70 வயசு.
70 வயசு. அப்போ நீங்கள் இவ்வளோ காலமாக இந்த toilet இல்லாமல் இருக்கிறீங்க?
toilet இல்லைம்மா, கொத்தி தான் நான் போய் கொண்டு வந்தது.
ஆ.
இந்த இது ஆக்கிற டைம் எல்லா டைம் கேட்டேன். நான் இந்த புள்ள குஞ்சல் தெரியறதுக்காண்டி ஒருத்தர் தரல. பிள்ளைகளுக்கு கஷ்டம்.
ஆ ஆ.
அது அவிட குடும்பத்தை பார்க்க இல்லாமல் இருக்குது. நான் என்னம்மா செய்கிறேன்?
ம்.
இது என்ன வந்தது எனக்கு அது நல்ல சாகிற நேரமானாலும் குந்தி கிடக்கிறதுக்கு நல்லா போய்.
ம்.
நன்றி.
சரி அம்மா, சரி அம்மா, சரி அம்மா சொல்லுங்க.
இவ்வளவு நாளும் எனக்கு இல்லைம்மா இந்த toilet இவ்வளோ நாளும் கிடந்த இப்போ நான் நீங்கள் தந்திருக்கிய அது உங்களுக்கு நன்றியாக கிடைக்கட்டுமா? தந்ததுக்கு நன்மை கிடைக்கும்.
எவ்வளோ காலமாம்மா toilet இல்லாமல் இருக்கிறீங்க?
toilet இல்லாமல் நான் கனகாலம் குடி 90ஆம் ஆண்டு குழப்பம் இருக்கேம்மா.
90ஆம் ஆண்டா?
ஆ.
உங்களுக்கு இந்த டிஎஸ் ஆஃபீஸால் ஒரு உதவியும் தர இல்லையம்மா?
ஒன்றும் தரல. தரல.
பார்க்க தெரியுது, வீடு வீடு வேண்டும் இருக்குது.
தரல.
ம், சரி அம்மா, சரி சரி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.